வீட்டுக்கு காசு, வாடகைக்கு காசு, சாப்பாடுக்கு காசு, பைக்கு காசு கொடுத்தது போக கையில் காசு இல்லாமல் நிம்மதி இல்லாமல் போராடுற போராட்டம் ஆண்களுக்கு மட்டும்தான் தெரியும். பெண்களுக்கு மாதவிடாய் வருவது போல ஆண்களுக்கும் மாத கடைசியில பசியால வரும் வயிற்றுவலி நிஜம்தாங்க. நன்றி, வணக்கம்.
செல்போன்ல சார்ஜ் இல்லாத சமயத்துல தான் நமக்கு நம்மளோட சுத்தி இருக்கவங்களோட நினைப்பே நம்ம மைண்டுக்கு ஏறுது. நான் சொல்றது உண்மை நினைச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.